பீப்புள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சிட்டி பையன் உங்கள் பிளாக்கி உருண்டுட்டு இருக்கான்ல, அவனை தாவி தாக்குறதுக்காக எய்ம் பண்ணிட்டு இருக்கான். போயிட்டு வேகமாக அடிக்கிறேன்னு போனால் அடிச்சானா என்னன்னு தெரியலையே, நான் பார்க்கலையே. அடிச்சிட்டியாடா சிட்டி பிளாக்கிய? பிளாக்கி கண்டுக்கவே இல்லாமல் கடந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். சிட்டி அவ்வளோதான் வந்து படுத்துறான். ஆக்சுவலி இப்போ இவனுங்களாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்னா, நல்லா சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன மாதிரி சுற்றிட்டு இருக்கானுங்க. அவன் போய் அந்த ஓரத்தில் படுத்துட்டான். இவன் வந்து இப்போ தான் அவனை அட்டாக் பண்ணணும்னு வேகமாக போனான். நான் கூட சண்டை போடுவாங்கன்னு நினச்சி தான்ப்பா வீடியோ ஆன் பண்ண, பார்த்தா சண்டை போடாமல் போய் படுத்துட்டான். அவன் வந்து இப்போ தான் வந்தான். அவன் வந்த கேப்லேயே பாலெல்லாம் குடிச்சு காலி பண்ணிட்டானுங்க. அப்புறம் மோபி சிம்பா அவனுங்க ரெண்டு பேரும் எதுக்கு அந்த பக்கம் அப்படி உட்காந்துருக்கானுங்கன்னு தெரியல. மோபி வந்து சோகமாக உட்காந்துருக்கான். சிம்பா வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலே வந்து ஒரு பல்லி போச்சு. அந்த ஷீட்டு அங்கே தெரியுதா? அந்த ஷீட்டு மேலே பல்லி போச்சு. நல்லா அவன் மண்டை சைஸ்க்கு இருக்கும் அந்த பல்லி. அந்த பல்லியை பார்த்து வேகமாக பிடிக்கலான்னு போனாரு. அந்த பல்லி ஷீட்டுக்கு அந்த பக்கம் மேலே போயிடுச்சு போல். அவன் அது போன ஏமாற்றத்தில் மறுபடியும் அந்த பல்லி அங்கேயே வருதுன்னு சொல்லி உக்காந்துக்கிட்டு இருக்கான் சிம்பா. ஆனால் அவனுக்கு தெரியாது அந்த பல்லி எப்படி அங்கே வராது, அது இந்நேரத்துக்கு போயிருக்கும் மரத்துக்கு எங்கேயாச்சும். அது தெரியாமல் சிம்பா இங்கே உட்காந்து காவல் காத்துக்கிட்டு இருக்காரு, அந்த பல்லி வரும் நான் பிடிப்பேன்ட்டு. இந்த இலவு காத்த கிளின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பல்லி வரும்னு காத்துக்கிட்டு இருக்கான். அந்த கதையாக தான் இருக்குது சிம்பாவோட கதை. மோபி சோகமாக இருக்கான், சிம்பா விளையாட்டு மூடில் இருக்கான். ஆனால் யார் கூட விளையாடுதுன்னு தெரியல. அதனால அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கான். டயர்டானா கொஞ்சம் படுத்துக்கலாம், மறுபடியும் அங்கேயும் இங்கேயும் ஓடுறான், டயர்டானா படுத்துக்கலாம். இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு ஆரம்பத்துலேருந்து டயர்டாக தான் படுத்து கிடக்கு. அது ஏன்னு எனக்கே தெரியல. ஐ மீன் அந்த பூனைக்குட்டி ரொம்ப சோம்பேறியாக இருக்கான் இவன். ஏண்டா ஏண்டா சோம்பேறி பையலே, சோம்பேறி பையலே, எந்திரிச்சு விளையாடலாம் மாட்டியாடா, எந்திரிச்சு விளையாடலாம் மாட்டியா? சிம்பா இவனை வந்து விளையாடு வா வான்னு கூப்பிடுவான். இவன் போய் விளையாடவே மாட்டான். எப்போ பார்த்தாலும் இப்படியே சோம்பேறியாக படுத்துக்கிறான், ஏனே தெரியல. குண்டு பயலே, குண்டு பயலே, அழகு. சரிப்பா எல்லாருக்கும் பாய் பாய். நான் எதுக்கு இந்த வீடியோ ஆன் பண்ணேன்னு தெரியாமல் போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி அவன் சண்டை போடுவான் தான் வந்து வீடியோ ஆன் பண்ணேன். அவன் என்னடானா சண்டையை போடாமல் இங்கே பாருங்க எப்படி மட்டை மல்லாக்க படுத்து கிடக்குன்ட்டு. சரிப்பா எல்லாருக்கும் பாய் பாய்.